தமிழ் மொழியில் மொபைல் டெக்னாலஜி பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபேண்டசி பவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ட்ரீம் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ ஒரு பெட்டிங் அப்ளிகேஷன். ஸோ அதே போல் கான்செப்ட் கொண்ட ஒரு அப்ளிகேஷன் தான் இது. ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்காது. ஏதாவது ப்ரௌசர் மூலியமாக தான் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இது டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது ப்ரௌசர் மூலியமாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்டடாக தான் நடத்துவாங்க. ஏதாவது பெரிய நெட்வொர்க் தான் இந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்து ரன் பண்ணுவாங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒர்க் ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அப்ளிகேஷனில் என்ன கான்செப்ட், இது மாதிரி பெட்டிங் அப்ளிகேஷனில் என்ன கான்செப்ட் அப்படின்னு சொல்லி இப்போ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா, ஸோ உதாரணத்துக்கு வந்து ஏதாவது ஒரு கிரிக்கெட் மேட்சோ ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னா, நீங்கள் முன்கூட்டியே இப்போ நாளைக்கு ஒரு மேட்ச் நடக்க போகுது அப்படின்னா நீங்கள் முன்கூட்டியே அந்த டீமில் யார் யாரெல்லாம் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ட்ரீம் டீமை வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி இதில் இருக்கக்கூடிய நிறைய கே கேஷ் கான்டெஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் அமௌண்ட்டை வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே அதிகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ட்ரீம் லெவன் விளையாடுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ விளையாடாதவங்களுக்கும் இது எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஏதாவது ப்ரௌசர் மூலியமாக இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கீழவே ஒரு ரெஃபர் கோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கேன். அது எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸராக வரும் பொழுது அந்த ரெஃபர் கோடை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபது ரூபாய் வந்து தருவாங்க. அந்த இருபது ரூபாயை பயன்படுத்தி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே பண்ணாமல் அந்த இருபது ரூபாய் மட்டுமே வச்சு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு லக் இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலியமாகவும் ஆயிரக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இதுலேருந்து கொஞ்சம் தெளிவாக பார்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா have a referral code அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல தெரியும் உங்களுக்கு, நான் டச் பண்ணியிருக்கேன் இந்த இடத்துல. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். So invite by a friend அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெஃபரல் கோட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு கோடு என்ட்ரு பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து இந்த கோடை என்ட்ரு பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த ஸ்லாஷ் இதெல்லாமே கரெக்டாக போட்டுக்கோங்க. So F B eleven seven four four nine two two five one one two அப்படிங்கிற இந்த கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக திரும்ப இந்த ஹோம் பேஜே வந்துடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா கடைசியாக தெரியும் don't have an account அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் now அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரிஜிஸ்டர் now அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் ஐடி கேட்டிருப்பாங்க. கரெக்டான இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. ரெண்டாவது பாஸ்வேர்ட் கொடுத்துக்கோங்க. அதற்கப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்ட் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருப்பாங்க, கரெக்டாக கொடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நிறைய மணி வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் நீங்கள் பேங்க்குக்கெலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல இதெல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கரெக்டான டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரெஃபரல் கோடு வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறோம் நீங்கள் வந்து முன்னாடியே கொடுத்துருந்ததுனால. ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு அக்ரி கொடுத்துட்டு ரிஜிஸ்டர் now அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக கொடுத்து முடிச்ச பின்னாடி உங்களுக்கு வந்து அகைன் இந்த மாதிரி வரும். ஸோ இப்போ நீங்கள் வந்து லாகின் பண்ணலாம். ஸோ அங்கே கொடுத்த இமெயில் ஐடியையும் என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை ரெண்டையுமே என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் அப்படின்னு சொல்லி கொடுங்க. கொடுத்த பின்னாடி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து டீம் நேம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய நேம் கொடுத்துக்கோங்க. ஸோ நிறைய நேம் வந்து அதில் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்காது. ஸோ டிஃப்ரெண்ட்டான நேம் கொடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய நேமோட ஏதாவது நம்பர்ஸ் இல்லைன்னா ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் ஏதாவது வந்து சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கேட்டிருப்பாங்க. ஸோ தமிழ்நாடு அப்படின்னு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஸ்டேட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ தமிழ்நாடு வந்து சூஸ் பண்ணிவிட்டு set the set team name அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஹோம் பேஜ் வரும். ஸோ இதன் மூலயமா உங்களோட அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆயிருச்சு. ஸோ அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து பண்ணக்கூடிய ஒரு வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி என்னென்ன மேட்ச்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறது போல் காமிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ இந்த மெனு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெரிஃபை அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சிம்பிள் இருக்கும். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து உங்களுடைய இமெயில் ஐடியை வந்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணணும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அங்கே ஃபஸ்ட்டு கொடுத்த இமெயில் ஐடியை வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அந்த இமெயில் ஐடி வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயிலுக்கு வந்து ஒரு நாலு நம்பர் அனுப்புவாங்க. ஸோ அந்த நம்பரை வந்து நெக்ஸ்ட் என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஓடிபி வந்து வெரிஃபை ஆயிரும். ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெரிஃபை மொபைல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எனேபிள் ஆகும். ஸோ அதுவும் இதே போல் சென்ட் ஓடிபி அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு நாலு டிஜிட் வந்து மெசேஜ் வரும். ஸோ அதையும் என்ட்ரு பண்ணி ஓகே பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய mobile number and email I D இது ரெண்டுமே வந்து வெரிஃபை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைன் அப் போனஸாக வந்து இருபது ரூபாய் ஆட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். ஸோ இதில் போய் இப்போ இப்போ நீங்கள் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருபது ரூபாய் வந்து ஆட் ஆயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது ரூபாய் வந்து இருக்காது, ஜீரோவில் தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே முடிச்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபாய் வந்து ஆட் ஆயிருக்கும். ஸோ இப்போ எப்படி நம்ம வந்து டீம் வந்து க்ரியேட் பண்ணுறது, எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். எல்லாருக்குமே நீங்கள் முடிச்சாச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் வந்துடும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கான எல்லா ஸ்டேட்டஸும் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து டீம் வந்து க்ரியேட் பண்ணணும் ஏதாவது ஒரு மேட்ச்சுக்கு. ஸோ இப்போ நான் உதாரணத்துக்கு இந்தியா நியூசிலாந்து மேட்ச்சுக்கு வந்து நான் வந்து டீம் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ வழக்கம் போல் தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு கான்டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நிறைய கேஷ் கான்டெஸ்ட் இருக்கும் ட்ரீம் லெவன் போலவே. ஸோ அந்த மாதிரியான நிறைய கான்டெஸ்ட்டில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இருபது ரூபாயை பயன்படுத்தி நீங்கள் விளையாடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து டீம் வந்து க்ரியேட் பண்ணணும்.
ஸோ நான் ஆல்ரெடி வந்து ஒரு டீம் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து உங்களுக்கு வேணா அகைன் வந்து நான் வந்து ஒரு டீம் வேணால் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இதில் இந்த டீமில் பார்த்துட்டிங்கன்னா வந்து பேட்ஸ்மேன் வந்து ஒரு நாலு பேர் இல்லைனா அஞ்சு பேர் அந்த மாதிரி வந்து செலக்ட் பண்ணிக்கணும். விக்கெட் கீப்பர் ஒரு ஆள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டரில் வந்து ரெண்டு பேர் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா மூணு பேர் சூஸ் பண்ணிக்கலாம். பவுலர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு பவுலர்ஸ் கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது போல் அவங்களே வந்து கொடுத்துருப்பாங்க. மூணு அல்லது அஞ்சு பவுலர்ஸ் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பேட்டிங்கில் வந்து நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம். ஆல்ரவுண்டர் லிஸ்ட்லேயும் வந்து நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்த பின்னாடி பார்த்தீங்கன்னா கேப்டன் வைஸ் கேப்டன் வந்து சூஸ் பண்ணணும். ஸோ இது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க அன்னைய மேட்ச்சில் எடுக்கக்கூடிய அந்த பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு டபுளாக கிடைக்கும். ஸோ நான் வந்து கேப்டன் வைஸ் கேப்டன் அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ரெண்டு பேரும் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டு சேவ் டீம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டீம் வந்து ரெடி ஆயிருச்சு. ஸோ இதுதான் நம்மளுடைய டீம். ஸோ இப்போ இந்த டீமை வச்சு நீங்கள் வந்து கேஷ் கான்டெஸ்ட், நிறைய கேஷ் கான்டெஸ்ட் அவைலபிளாக இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து பங்கேற்கலாம். ஸோ அதில் பங்கேற்று நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்திக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ட்ரி ஃபீஸ் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப ரொம்ப லோ, ட்ரீம் லெவனில் இருக்கிற அளவுக்கெல்லாம் கூட இல்லை, ரொம்பவே லோவாக ஒரு ரூபாய்க்கெலாம் நீங்கள் வந்து கான்டெஸ்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாடலாம். ஸோ லக் இருந்துச்சு அப்படின்னா நூறுரூபா வந்து வின் பண்ணலாம். ஸோ ரெண்டு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு அப்படின்லாம் இருக்குது. ஸோ ட்ரீம் லெவனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அதிகபட்சம் அப்படி தான் போகுமே தவிர இதில் வந்து ரொம்பவே வந்து ஈஸியான கான்டெஸ்ட் எல்லாமே இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஒரு கான்டெஸ்ட்டில் வேணால் நான் வந்து ஜாயின் பண்ணி காட்டுறேன் இப்போ. ஸோ இந்த பத்து ரூபா கான்டெஸ்ட்டில் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணுறேன். இப்போ இந்த பத்து ரூபா கான்டெஸ்ட்டில் நம்ம ஆல்ரெடி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்க பேலன்ஸை பயன்படுத்தியே நம்ம வந்து இந்த கான்டெஸ்ட்டில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து மல்டிபிள் டீம் வச்சு ஜாயின் பண்ணணும், டிஃப்ரெண்ட்டான டீம் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னாலும் அதற்கும் வந்து நீங்கள் வந்து டீம் வந்து க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த ப்ரைஸ் அமௌண்ட்டை நீங்கள் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது போல் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைஸ் அமௌண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாமே பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா வந்து டெபாசிட் பண்ணுறதுக்கான ஒரு சில ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் பர்சனலாக வந்து கண்டிப்பாக இந்த மாதிரியான அப்ளிகேஷனில் டெபாசிட் பண்ணுவேன். பட் உங்களை வந்து நான் ரெக்வஸ்ட் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃப்ரீ இன்வெஸ்ட்மெண்ட்டே நீங்கள் போட்டு விளையாண்டு பாருங்கள். பார்த்து அதற்கப்புறம் வின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணிக்கோங்க. ஸோ அதற்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய பணத்தை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெரிஃபை அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் இல்லையா? ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதன் மூலியமாகவும் நீங்கள் வெரிஃபை எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியான வழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா my wallet போங்க. போனீங்க அப்படின்னா பேடிஎம் நம்பர், பேடிஎம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பேடிஎம்லேயே நீங்கள் வந்து ரொம்ப சுலபமாக வந்து பணம் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ விட்ரா கேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும், பேடிஎம் பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு. மினிமம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய் இருந்தால் நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ பேங்க்லேயும் அதே அதே ப்ராசஸ் தான். அதுக்கு வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணணும். பேடிஎம்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ட்ரஸ்டடான ஒரு அப்ளிகேஷன். ஸோ ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு அப்ளிகேஷனில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் கேளுங்க. ஸோ மேலும் இது போன்ற போல புதிய இன்ட்ரெஸ்டிங்கான மணி ஏர்னிங் அப்ளிகேஷன்ஸ்லாம் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.